இந்த கூட்டணியை பார்த்து ரெண்டே ரெண்டாக பயந்து போயிருக்கிறாங்க. வடி உற்பத்தி செய்தார்களே பயந்து போயிருக்கிறாங்களா? கருணா மீண்டும் மட்டக்களப்புக்கு வந்து விட்டார். கருணாவுக்கெல்லாம் நீங்கள் பதிலளிக்க கூடாது. யாரு மொக்கள் விலங்கு தம்பி பொம்பளை எல்லாம் பயந்து போயிருக்கிறாங்க. இவன் பச்சை பொன்குடி. ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்தால் ஒரு பொம்பளை வாழ்க்கை நாசமாக்கிட்டு போவான். இந்த கூட்டணியை பார்த்து தமிழரசு கட்சி நாங்கள் பயப்பட்டு ரெண்டே ரெண்டாக பயந்து போயிருக்கிறாங்க. யார் என்று சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தை வடி உற்பத்தி செய்கிறார்கள், பயந்து போயிருக்கிறாங்க. என்றால் கருணா திரும்பி வந்துட்டு நீ வடி விற்கிறதுக்கு அவங்க வடிக்கிறதுக்கு நீ கல்படாது. அவர் குடிக்கிற குடி எங்கிருந்து வடிவாங்க, எங்கிருந்து வடிக்கிறது? வடி உற்பத்தி செய்தார்களே பயந்து போயிருக்கிறாங்களா? கருணா மீண்டும் மட்டக்களப்புக்கு வந்து விட்டார். உண்மையிலே ரெண்டு நாட்களுக்கு முன்பாக இதை கட்டாயம் சொல்ல பலர் சொன்னார்கள், இந்த கருணாவுக்கெல்லாம் நீங்கள் பதிலளிக்க கூடாது, அவர் ஒரு அவர் பதிலளிக்க கூடாது, நீங்க அவருக்கு ஏன் பதிலளிக்க வேண்டும்? ஆனா நேற்று நான் ஒரு கூட்டத்துக்கு சென்றேன். நேற்று ஒரு கூட்டத்துக்கு சென்ற நேரத்தில் சொல்லியிருக்கிறாரா, இந்த புதுசாக ஒரு கூட்டமைப்பு ஏதோ உருவாக்கி இருக்கிறார். அவங்க யாரு மூன்று பேர் சேர்ந்து மூன்று பேர் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி அதிலே கூட்டமைப்புல ஒரு தலைவர் ஜெயில் இருக்கிறார். ஒரு கூட்டணி உருவாக்கி ரெண்டு நாளையில கூட்டணியில ஒரு தலைவர் ஜெயில, மற்ற தலைவர் ஒரு ஆள் பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை விதித்திருக்கு. அவர் இங்கிருந்து சொல்றாரு பிரிட்டிஷ் அரசாங்கம் மொக்கு அரசாங்கம். இவர் சொல்றத அங்கத்தைய ராணி ராஜா எல்லாம் பார்த்திருக்கிறாங்க. கருணாவுடைய எண்ணம் என்ன பிரித்தானியா இவர் மொக்க அரசாங்கம் என்று சொன்னதை பார்த்தா அவங்க பற்றிய கவலை இருக்கிறாங்க. யாரு மொக்கு ரெண்டு விலங்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஈஸ்டர் குண்டுவெடிப்புடைய ஆறாவது ஆண்டு பூர்த்தியாக போகுது. மூன்றாவது தலைவருக்கும் அதுக்கிடையிலே இது நடக்கலாம் என்று பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. தலைவர் இல்லாம தான் இந்த கூட்டணி எங்க போகும் கொஞ்ச நாளே. ஆனால் நான் நேற்று ஒரு போன நேரத்துல ஒருவர் சொன்னார், அவர்களை பற்றி ஒன்றும் சொல்ல, இந்த கூட்டணியுடைய உருவாக்கத்தை பற்றி தமிழரசு கட்சி பயந்து போயிருக்குன்னு சொன்னார் ஒரு மேடை. அவர் சொன்னார், தம்பி நீ எப்படியாவது ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த மக்களுக்கு சொல்ல. அப்ப நான் அது ஒரு அளவு நியாயமான நியாயமான கருத்து என்றால் நானும் பார்க்கிறேன் ஒரு காணொலி வந்து வடிதான் குடிச்சிருக்க வேணும், இன்னொரு வந்து இவர்கள் பாயிறாரு, ரெண்டு பேரும் ஆடுறாங்க, ரெண்டு பேரும் தலைவர் அவிழ்றாங்க, வடி குடிச்சுதான் நடந்திருக்கு. அவன் வந்து அது சரி. ரெண்டாவது ஆக்கள் தம்பி பொம்பளை எல்லாம் பயந்து போயிருக்காங்க. இவன் பச்சை பொன்குடியல். ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்தால் ஒரு பொம்பளையோட வாழ்க்கை நாசமாக்கிட்டு போவான். எல்லா பொம்பளையும் பதட்டத்தில் இருக்கிறார்கள் இந்த கூட்டமைப்பை பார்த்து. அப்ப இன்று கிழக்கு மாகாணத்துடைய மக்கள் அவர்கள் மீது வைத்திருக்கிற அவர்களுக்கு கொடுத்திருக்கிற இடம் எது என்றது எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சில்லறையை பற்றி எல்லாம் இந்த குப்பையில எல்லாம் பற்றி நாங்கள் எங்களுடைய நேரத்தை நாங்கள் வீணடிக்க என்னை சிறையில் அடிக்க போறாங்க. இன்னொரு முட்டாள் ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி.